ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காட்டன் காட்டன் umbrella top, umbrella cutting umbrella cutting. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு கலர் இருக்கும், ரெண்டு கலர் இருக்கும், ரெண்டு சைஸ் இருக்கும், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது வந்து அம்ப்ரல்லா கட்டிங், அம்பர்லா மாடல். இந்த கலர் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, எல்லோ, பிங்க்கு, எல்லோ, ரெண்டு கலர் தான் இருக்குது இதில். இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு கலர் இருக்குது. அதில் ரேட் வந்து முந்நூறுரூபா. காட்டன் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ். Okay, இந்த டாப் பார்த்தீங்கன்னா இது வந்து ரேயான், ஹெவி ரேயான் கிளாத்து. இது வந்து கிளாத்து சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும், நல்லாயிருக்கும், திக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கு. த்ரீ ஃபோர்த்து கை தான், ஸ்லீவ் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இந்த பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன், இங்கே என்ன டிசைன் வந்திருக்கோ அதே டிசைன் கீழேயும் வரும். இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது வந்து ரேட் வந்து இது முந்நூறுரூபா தான் ரேட்டு, முந்நூறுரூபா, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். இதில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்கும். கீழே இந்த பாட்டமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கும், இந்த இந்த மாதிரி ஒரு டிசைன், இந்த மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு கலர் இருக்கும், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பிங்க்கு, இது வந்து சாண்டல் கலர் மாதிரி சாண்டல், இது வந்து க்ரீனு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதோட ரேட்டு வந்து முந்நூறுரூபா, ஹெவி ரேயான், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கிளாத்து நல்லா இருக்கும், மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாஃப்டான மெட்டீரியல். இந்த டிசைன் கூட நல்லாயிருக்கும், சீக்வன்ஸ் டிசைன் கூட அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே.